ஆரணி அரசு மருத்துவமனையில் ஒரு மாதத்திற்கு மேலாக எக்ஸ்ரே அறை மூடியே உள்ளதால் நோயாளிகள் வெளியே சிகிச்சை பெறும் அவலம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டவுன் பெரியார் நகரில் ஆரணி அரசு மருத்துவமனை இயங்கி வருகின்றன. இந்த மருத்துவமனையில் மதிவனவாளன் என்பவர் மருத்துவ அலுவலராகவும் பத்துக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். மேலும் ஆரணி அரசு மருத்துவமனையில் ஆரணி சுற்றி உள்ள சுமார் நூறுக்கும் மேற்பட்ட கிராமத்திலிருந்து தினந்தோறும் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நோய் சம்பந்தமாக சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் ஆரணி சுற்றியுள்ள பகுதியில் விபத்தில் சிக்கி எலும்பு முறிவு நோய் சம்பந்தமாக ஆரணி அரசு மருத்துவமனையில் தினந்தோறும் காலை முதல் மாலை வரையில் குறைந்தபட்ச கட்டணமாக இருபது ரூபாய் செலுத்தி எக்ஸ்ரே கதிர்வீச்சு ரிசல்ட் வழங்கி நோய் சம்பந்தமாக கிராம பொதுமக்கள் சிகிச்சை பெறுவது வழக்கமாகும். ஆனால் ஆரணி அரசு மருத்துவமனையில் தற்போது கடந்த இரண்டு மாதம் காலமாக எக்ஸ்ரே கதிர்வீச்சு இயந்திரம் மூடியே உள்ளன. தற்போது எக்ஸ்ரே கதிர்வீச்சு இயந்திரம் பழுதடைந்து சரிபார்க்கும் பணி நடைபெற்று வருவதாகவும் தற்போது எக்ஸ்ரே இயங்காது என அறிவிப்பு பலகை உள்ளன. இதனால் கிராமத்திலிருந்து வரும் நோயாளிகள் எக்ஸ்ரே கதிர்வீச்சு எடுக்க தனியாரிடம் சென்று முன்னூறு ரூபாய் முதல் ஐநூறு வரையில் அதற்கு உண்டான கட்டணம் செலுத்தும் அவல நிலை ஏற்பட்டுள்ளன. மேலும் தனியாரிடம் எக்ஸ்ரே கதிர்வீச்சு எடுக்க முடியாத ஏழை எளிய பொதுமக்களை உடனடியாக மேல் சிகிச்சை என்ற பெயரில் வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் நோயாளிகள் வேதனையுடன் குற்றம் சாட்டுகின்றனர். உடனடியாக ஆரணி அரசு மருத்துவமனையில் எக்ஸ்ரே கதிர்வீச்சு அறை திறந்து நோயாளிகளின் சிகிச்சை உதவ கோரி நோயாளிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.